அதான் கூப்பிட்டது. வாப்பா தம்பி வரலாம். யாருமா இது? சாமி வருமா?
வீட்டிலலாம் வராது. கோயில் எங்கே போனால்
எனக்கு கொஞ்சம் காது கேட்காது, கொஞ்சம் சத்தமாக பேசு.
வீட்டிலலாம் வராது. கோயிலுக்கு எங்கே போனால்.
எந்த கோயிலுக்கு போனாலும் வருது அப்படியா? சரி சரி. என்ன போலீஸ்காரர்கள்ட்ட எதுவும் கையெழுத்து போட்டேன் இடைப்பட்ட காலத்தில்?
ம்.
முன்னால்
கவனம் இல்லை, கவனம் இல்லை.
கவனத்தில் யாபகத்தில் இல்லை. கால் வந்துட்டு கொண்டாடி தலையை பூமியில் வச்சு அமைக்கிற பார்த்திய சாமி பக்கத்தில் என்னடா சாமி வரும் உனக்கு?
சரி, தெரியல.
இதுவரை ஏதோ ஒரு சக்தி வருது, இதுதான்னு தெரியலை. அப்படியா? கொஞ்சம் அங்கே தள்ளிடு, போங்கிட்டு. இன்னும் ஒன்றை பிடிச்சி அமைக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளிடு. என்னைய நினச்சிக்காடா தம்பி, நீ கூப்பிடுறது உண்டு. என்ன இடையில ஒரு காலத்துல வண்டியில போய் கீழே விழுந்துறத மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது உன்னை காப்பாத்துறதுல உன் மேலே ஏறிக்கிட்டான். இதானடா உண்மை. கால் வந்துட்டு வா. கருப்பசாமி, உன்னுடைய தொழிற்சாலைக்குள்ள உள்ள போய் பார்த்தேன். பழைய மாதிரி உனக்கு ஒரு போட்டி ஏற்பட்டு உன் தொழிலை சரியா நடத்த விடாம ரெண்டு பேர்கள் பிளான் பண்ணி உன்னை ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. உன் செட்டுக்குள்ள வர்றவங்களை பூரா அவன் திசை திருப்பி விட்டு இன்னொருத்தங்கிட்ட போய் நிப்பாட்டி இவனை சும்மா போடணும்ல அப்படின்னு திட்டம் போட்டாங்க. உண்மையா? இதுக்காக உன்னுடைய செட்ல இருந்து வலது பக்கத்துல போனா ஒரு கோயில் இருக்கு, அங்க போய் கற்பூரத்தை பொறுத்து நீ கும்பிட்டு கும்பிட்டு வருவ, ஆனா காரியம் நடக்க மாட்டேங்குது. உண்மையா? கால் வந்துட்டு வா. ஹரி நாராயணா கோவிந்தா அச்சுதா மகாதேவா. அந்த தொழில் முடக்கத்தை தீர்த்து தெளிவு பண்ணி தாரேன். உன் துணைவியாருடைய உடல்நிலைகள் அடிக்கடி பாதிக்கப்படுவது உண்டு. அது நோய்தானா வேற எதுவும் அண்டி இருக்கா அப்படின்னு சில இடங்களில் கேட்டது உண்டு. ஏதோ ஒரு சக்தி அண்டிருக்கென்று பொய்யான தகவலை சொல்லி உங்கள் புத்திகளை ஒருவன் குழப்பி விட்டான். அது அத்தனையும் பொய். எந்த ஒரு தீய சக்தியும் இல்லை, இயற்கையான நோய். இது நோயும் இல்லை, இது ஒரு தளர்ச்சி. தளர்ச்சியை நீக்கி வெற்றியாக்கி தாரேன், கடன்களை தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும்?
கோயிலுக்கு.
கோயில் கட்ட போறியா? என்ன கோயில்?
மாரியம்மன் கோயில்.
மாரியம்மன் கோயிலை கட்டி சாமி சொல்ல போறியா? கட்டணும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்க. கால் வந்துட்டு வா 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 வா. தை மாதத்துக்கு பிறகு கோயில் கட்டுவேன். பணம் நிறைய கிடைக்கும். சில பேர்கிட்ட சொல்லி வச்சிருக்கிற அத்தனை பேரும் உதவுவான். பக்கத்தில் வா. இந்தா நலமடைவாய், ஆனந்தமடைவாய். சென்று வருக. கருப்பசாமி. ஆமா, ஆ பண்ணியிருக்கிறாங்களோ கேட்டு பார்ப்போம். யார் வீட்டில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்களே? யார் வீட்டில் பண்ணியிருக்கிறாங்க? வீட்டில் யாரும் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காடா? இன்னொருத்தவங்க மனசு அங்கே போகலை, டக்குன்னு ஒன்னையவே நினச்சிக்கிட்டு வந்துட்டிய. வர்றான். என்ன வேணும்னு கேட்டு வாங்கிக்கலாம். என்ன வேணும்?
இடம் விற்கிறதுக்காக சாமிகிட்ட கேட்டிருந்தேன். பெரிய பொண்ணோட வேலையும் கேட்டிருந்தேன்.
இடத்த விற்று தாரேன். 6 மாதம் கழிச்சு வேலையும் கிடைக்கும். இந்த மாதத்தில் அட்வான்ஸும் கிடைக்கும். ஓடிப்போம். கருப்பசாமி, பெங்களூர் கன்ஸ்ட்ரக்ஷன். எது காரியக்கார பேரை காலில் விட மட்டும் சாமிட்ட வந்து இங்கே உட்காருதான். எவ்வளோ விவரமானவன். 3 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த தொழிலின் வேகம் இப்பொழுது இல்லை. பார்ட்னர்ஷிப்பாக சில அக்ரிமெண்ட் போட்டதெல்லாம் பிரயோஜனம் இல்லாம போயிருக்கு.
ஆமாம்.
உன்னுடைய பணங்களுக்கு கணக்கு கேட்டதுக்கு மன வருத்தப்பட்டு உனக்கு இப்போ தொழிலே அந்த ஸ்தானத்துல போக முடியாத பிரச்சனையை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
உண்மை 100%.
அதனால இதுல இருந்து மாற்றத்தை கொடுத்து தெளிவு பண்ணி தரணும். 3 முறை என்னை பார்க்கவா, வெற்றியாக்கி தாரேன். புதுமையாக நிறைய மக்களையும் தாரேன். கால் ஒன்றுவா. கருப்பசாமிக்கு நல்லா இரு மகனே. வேற என்ன வேண்டும்?
வண்டி, வாகனம், அதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனு, ஹார்ட்வேர்.
இந்த மண்கோட்டையை வைத்துக் கொண்டுதான் கட்டபொம்மன் பிரிட்டிஷ்காரர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்தானா? பாஞ்சாலங்குறிச்சி.
பாஞ்சாலங்குறிச்சி தானே வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய நாடு. என்னப்பா திருச்செந்தூர் முருகன் கோயில் இருந்த பாத்தரைகள் உணவு அறைகளாக இருந்த இடமும் எம்பெருமான் முருகனுக்கு பள்ளி எழுச்சி கொண்டு திருவுலா வருகின்ற நேரத்தில் ஒரு எல்லையில சப்பரத்தை இறக்கி வச்சு மக்களுக்கு காட்சி கொடுக்கிற இடத்தை குறுகிய காலங்கள் கடந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் தனக்கு பாத்தரைகளாக மாற்றிக்கொண்டார். அதற்கு பின்பு முருகப்பெருமான் அங்கு போவதே இல்லை. இது சரித்திரத்தின் சான்று. புரிகிறதா? வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய நாட்டிலிருந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலில் 5 கிலோமீட்டருக்கு இடையில் மணிகளை கட்டி அந்த ஒலிகள் ஒலிப்பது பாஞ்சாலங்குறிச்சிக்கு கேட்கும்படி செய்தார். ஆலய ஒலிகளை. இது அவர் செய்த நன்மையின் சான்று. இப்படி பற்பல விஷயங்களை செய்தார். ஆனாலும் உடனிருந்த மந்திரிகளையும் உடனிருந்த நண்பர்களையும் பேசினாரே தவிர நல்ல முறையில் வைத்துக் கொள்ளவில்லை என்பது மறைமுகமான சான்று. உண்மையா? தமிழ்வாணன் அவர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி ஒரு அற்புதமான சரித்திர நூலை எழுதி வெளியே விட்டிருக்கிறார். நான் சொன்னால் தப்பாகும், படித்துக் கொள்ளுங்கள். என்ன கால் விட்டுருவாங்க, படித்துக் கொள்ளுங்கள்.
நம்ம கட் பண்ணிட்டு சைலண்ட் பண்ணுமா?
போனதுக்கு தூரேறிமா, எவ்வளவு எமர்ஜென்சியான நேரத்தில் என்னப்பா வேண்டும், என்ன வேணும்?
பயாம பயாம போட்டு.
சாமி, எனக்கு உடல்ல நீர் பிடிப்பு மாதிரி இருக்கு.
எந்திரிச்சு நிக்கலாம், எந்திரிச்சு நிக்கலாம். இந்த செல்லெல்லாம் அந்த பையன்கிட்ட கொடுத்துடலாம். நீ போகும்போது அவர்கிட்ட கொடுத்துடணும். அது ரொம்ப முக்கியம். கண்களை மூடிக்கொண்டு என்னையை மட்டும் தியானித்துக் கொண்டு இருக்க வேண்டும். கிட்னில எதுவும் ஸ்டோன் இருக்கா அல்லது பிளாடர் பொசிஷன்ல பிரச்சனை இருக்கான்னு பார்த்தேன். பிளாடர் வீங்கி இருக்கு, யூரின் வர்றதுக்கு அடிக்கடி சிக்குது. அப்படி சிக்கிக்கிட்டு முக்கி இருக்கும் பொழுது கடுப்பு இருக்கு, உள்ள வந்து பாதியில நின்றுக்கிடுது, வலி எடுக்கு. இதனால நடக்கு கால் வந்துட்டு வரலாம். நானே கொஞ்சம் முக்கி பார்த்தேன், அதான் உன்னை கண்டுபிடிச்சது. நமக்கு கொஞ்சம் தெரியும்ல, உன்னை பத்தி நான் இப்பதான் தெரிஞ்சு வந்துகிட்டு இருக்கேன். அண்ணே மாட்டிக்கிடாத, உட்காரலாம்.
சர்க்கரை வேம்பு அப்படின்னு சொல்லி ஒரு மூலிகை இருக்கு, சர்க்கரை வேம்பு அப்படின்னு சொல்லி. அதை தூய தமிழிலே கல் உருக்கி என்று சொல்வார்கள். அந்த இலையை நன்றாக அரைத்து பசும்பாலை காய்ச்சி மிகவும் குளிரச் செய்து அந்த குளிர்ந்த பாலில் இந்த சாறை நல்லா புழிந்து விட்டு 3 நாட்கள் காலையில காலையில வெறும் வயிற்றுல குடித்து வர நீர்க்கடுப்பு, பிளாடர் வீக்கம், ஸ்டோன் எஃபெக்ட் இந்த மூணும் தீரும். பச்சளை தெரிய வேண்டும் அல்லவா? பேர் மட்டும் தானே தெரியுது, பச்சளை தெரியணும்ல. நான் புடுங்கித்தான் கால் ஒன்று. நீர் கடுப்பா நான் கடுப்பா? நீர் கடுப்பு. நோயிலிருந்து விடுதலை ஆக்கி தரேன். அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
சரி சார்.
சாமிக்கு புதுக்கோட்டை, புதுக்கோட்டை போற வழியில நாகமலை புதுக்கோட்டை, திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடிக்கு போகையில தூத்துக்குடி புதுக்கோட்டை, நீங்க தொண்டைமான் புதுக்கோட்டை, நீங்க எல்லாருமே அதுதான். சரிண்ணா? தூத்துக்குடி புதுக்கோட்டையை நான் கூப்பிட்டுருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துருது உங்க பின்னால வாரேன். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இடமாற்றம் தேவைதான் என்று எடுத்த முடிவு நியாயமானதுதான். என்ன, இந்த இடமாற்றத்தில் உங்களுக்கு தொழிலையும் ஓங்காரமாய் ஆக்கி தந்து பிள்ளைகளையும் பலனுள்ள வழியில் ஆக்கி ஞானத்தையும் பெறுவதற்கு வழிகாட்டினால் போதுமல்லவா? கால் ஒன்று வரலாம். கடன் இருக்கு, தீர்த்துருங்க.
போட்டு அந்த பொண்ணை காணோம்.
வீட்டுக்குள்ள கொஞ்சம் கடன்கள் இருக்கு, இந்த கடனை தீர்த்து தரணும்.
ஆமாப்பா,
உடல்ல சுகர் இருக்கா?
சத்தம் பாப்பா.
பூரண நம்பிக்கையில எனக்கு இருக்காங்கிற தைரியத்துல போய் இருக்கான். என்ன, ஒரு பக்கத்து காலில் அடையாளம் காட்டுவது போல் வலி இருக்கும்.
சரி, அது இறந்து போய் ஒரு 8 வருஷமா இருக்கு. ஒன்று மாதிரி
இது ஸ்கின் டிசீஸ், தோல் நோய். இதை தீர்த்தரலாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இந்தா கடனையும் தீர்த்து தாரேன், புதிய வீட்டில் ஞானத்தையும் தொழிலையும் பெருக்கி தாரேன். நிறைய மக்கள் உன்னை தேடி வருவாங்க.
ஐயா படத்துக்கு முன்னால் அணையா உனக்கு போட நினச்சிருக்கேன்.
தாராளமாக போடு. வருகிற அமாவாசையிலிருந்து தொடங்கு. வாழ்க வாழ்க. தொண்டைமான் புதுக்கோட்டை கடன் பட்டு மனவேதனை அடைந்தது யார்? வரலாம். ரெண்டு கடன் பட்டிருக்கு. என்ன தொழில் பார்க்குற நீ? மேஸ்திரி யாரு? நீ வா. உங்களை எப்படி வடிகட்டணும்னு எனக்கு தெரியும்ல.
இப்போதைக்கு பழைய மாதிரி தொழிலெலாம் ஓடாம மன வருத்தங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கத்துக்கு இடுப்பும் காலும் வலி உபாதம் வந்துருச்சு. அதனால இதுக்கு வேற கிரகங்களா வேற என்னன்னு கேட்டேன். கிரகங்கள் தான். ஒரு பிள்ளை உங்க சொல்ல மீறி மனக்குழப்பம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கும். அதை சரி பண்ணி தந்துட்டோம்னா உன் மனசு சரியாயிரும். எந்த தொழிலையும் ஊக்கமாக பார்த்து நீ பிழைச்சிக்கிடுவ. ஒரு வண்டி ஒன்று ஒடிஞ்சு கிடக்கும், அதை சரி பண்ணி வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வரலாம். ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கலாம். இந்த பணம் சந்தோஷமா இருப்பா. வா மகளே, என்னாலும் உயர்ந்திருப்பாய், மங்களமாக இருப்பாய். வாழ்க. காரைக்கால் பொறுமையா இருக்கணும், வருத்தப்படக்கூடாது தம்பி. என்ன பொந்துகளை சாந்து போட்டு பூசுற மாதிரி சாமி கூப்பிடுன்னு நினைச்சு வருத்தப்படக்கூடாத. காரைக்கால், நீங்களும் காரைக்காலா? வாங்க பார்ப்போம். காரைக்கால், காரைக்காலா? காரைக்கால் பக்கத்துலையா?
காரைக்கால் பக்கம்.
பார்த்தீங்களா எவ்வளோ விவரம்?
இல்லை, இப்போ இருக்கிறது வாடகை இருக்குது காரைக்கால். இடம் நேற்று கொள்ளிடம் கொள்ளிடம் கொள்ளிடம்
சொந்த ஊர் வந்து காரைக்கால் கிடையாது, பக்கத்து கிராமம். இன்னும் ஒரு முறை
கண்ணாடி
பெட்ரோலியம் உங்கள் இடத்துல எடுத்தாங்களோ? அதான்
பக்கத்தில்.
இடத்த விற்று கடத்தை அடைப்போம். 22 நாட்களுக்குள் அந்த இடத்துக்கு அட்வான்ஸ் வாங்கி தரேன். பாதி அமௌண்ட் பெறக்கூடிய அக்ரிமெண்ட்டையும் போட்டு தரேன். ஆனால் நகைகளை மீட்ட முடியுமான்னு கேட்டால் அதுக்கு உத்தரவுகள் தெளிவான நிலைகளில் பெற்று உனக்கு வாங்கி தருகிறேன். இப்போதைக்கு வண்டி வாகன தொழில் சரி வருமானு கேட்டேன். நிச்சயமாக சரி வரும். அந்த தீய காலங்கள் நீங்கி விட்டது. தொடர்ந்து கொள்ளலாம். கடத்தை அடைச்சிட்டு அதை மீண்டும் பெற்றுக்கொள்வோம். கால் ஒன்று வரலாம். இந்தாப்பா, இடத்துல கொண்டு இந்த விபூதியும் இந்த கனியும் போடு, விற்று தாரேன். அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னைய வந்து பார்க்கணும். கடத்தை அடைச்சிருவோம், ஜெயிச்சு தாரேன். ஒரு பேங்கிலிருந்து நெருக்காமல் காப்பாற்றி தாரேன். பணத்தை வச்சுதான்.
லோன் தரேங்கிறாங்க, கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும், எந்த சந்தேகமும் கிடையாது. வாங்கி வெற்றி பெறுவோம், தளர மாட்டோம், வாழ்வோம்.
ஆனால் இடத்த விற்று தான்.
வித்து தான் ஆகணும். அதுக்கு காரணம் நான் வேற வச்சிருக்கேன். பழங்காலத்துல ஆடு மாடு வளர்த்தாங்க. அப்பொழுது மனிதனுக்கு வரக்கூடிய நோயை தீர்க்கிறதுக்காக ஆடுகளை கொண்டு பலி கொடுப்பான். மனித உயிர் போதுக்கு போது மற்ற உயிர்னு சொல்லி ஒரு சாத்திரத்தை வச்சுக்கிட்டான். அதை மாதிரி மனிதன் தன்னை இழப்பதற்கு பதில் ஒரு பொருளை இழப்போம், மீண்டும் பூத்து வருவோம், புன்னகையோடும் புகழோடும் வாழ்வோம். கிழவி ஒருவனுக்கு உடல்நிலை சரியில்லை. கிழவினா யாருன்னு? பாட்டி. அவனுடைய உடல்நிலையை பார்த்தேன், உயிருக்கு ஆபத்து வராது, காப்பாத்தி தரேன், இந்த விபூதியை கொடு, வெற்றி அடைவாள். நல்லா இருங்க, போயிட்டோம். கேளாய் மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகில் நாயக நீயே. என்ன வேணும்?
எல்லாம் முடங்கி இருக்குது, கடன் அதிகமாக இருக்குது, தொழில் சுத்தமாக அடிக்குது, பிள்ளைங்கள்லாம் ஒவ்வொரு இதுவாக திசையாக கிளம்பி பெரிய தனி குடும்பம் இருக்கான்.
பையன் எங்க இருக்கான்? உன் சொல்ல கேட்டானா? ஒரு பாட்டு படித்தேனே, என்ன பாட்டு படித்தேன்? கேளாய் மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகில் நாயகன் நீ தான் காப்பாத்துவன்னு கொஞ்சி கொஞ்சி வளர்த்தான். இப்போ அவன் தனிமை ஆயிட்டான், நம்மளை அனாதை ஆக்கிட்டான். கால் வந்துட்டு வரலாம். உங்களுடைய கடனை தீர்த்து தாரேன். உடம்பு எப்பொழுதும் அக்கறையா இருக்கிறத மாதிரி ஒரு வகையான எரியல் இருக்கு. அது எதுவும் நோய் சம்பந்தமானதா செய்வினை சம்பந்தமானதா என்ற ஒரு குழப்பம் உள்ளத்துல ஓடுது. அக்கறையை குளிர வைக்கிறேன், உடலை நல்லாக்குகிறேன். விடை வேண்டாம், வெற்றி உண்டு. கடனை தீர்த்து சந்தோஷமா இருக்க வச்சா போதுங்களா? ஜெயிச்சு தாரேன். 3 முறை என்னைய பார்க்கவா.
சாமி வீட்டில் சாமி வச்சுருக்கோமே இருக்கேன்.
இருக்கு, வாயும் கையும் பொத்திக்கிட்டு இருக்கு, அவுத்து தாரேன் போ.
அது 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 இருக்கலாமா எடுத்துடலாமா?
எடுக்கலாம்,
வீடும் மீட்டு கொடுக்கணும் சாமி. வீடு கைவிட்டு போக.
வெற்றியாக்கி தாரேன். பேங்கில் போய் மடமானெல்லாம் ஆக்கி தாரேன். போயிட்டு வாப்பா.
சின்ன சின்ன பையனுக்கு நான்.
அடுத்து பேசுவோம் மகளே. ஒரே கல் எல்லா மங்கையும் விழுந்துருமா? சரி. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ராஜபாளையம். ஆமா, அவங்க உள்ளத்துக்கு நம்ம பதில் சொல்லி தானே பார்க்கணும். உண்மையா இல்லையா? தாயும் மகனும் யாரும் வந்திருக்கீங்களா? வாங்க, கால் வந்துட்டு வரலாம்.
தம்பி வா உட்கார். என்னடா செய்யணும் உனக்கு?
தொழில் நல்லா இருக்கு.
வேற
அம்மாவுக்கு உடம்புக்கு முடியாமல்
வேற
வீட்டில் நிம்மதி இல்லை.
வழக்கறிஞர்கள் யாரும் நண்பர்கள் இருக்காங்களா?
இருக்காங்க இருக்காங்க சாமி.
அவங்கள்ட்ட போய் எதுக்கோ பேசுனீங்களே, என்ன விஷயம்?
எந்த அளவுக்கு நான் எதுவும் யார்கிட்டையும் பேச
நீங்கள்
வேலை வேலை உண்டா வீடு இப்படி தான் இருக்கு.
சரி, உங்களுடைய விஷயத்தை அவங்க ஏதோ ரிசர்ச் பண்ணுறாங்க, புரியுதா?
சரி சாமி.
என்னன்னு கேட்டு உங்களுக்கு தெளிவுபடுத்தாங்க. நீ நினைக்கிறத மாதிரி உடம்புல செய்வனை வச்சு உன் உடல்நிலை எதுவும் கெட்டு போகவில்லை. இது இயற்கையான மருத்துவத்தால் பார்க்க வேண்டிய விஷயம். வீண் குழப்பம் தேவையில்லை. உனக்கு ஆடி மாதத்துக்கு பிறகு தொழில் அமையும், வெற்றியாக்கி தரேன். வழக்கறிஞர்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கேன், புரியுதா? அவங்களுடைய உதவியால் உனக்கு ஒரு தொழில் அமையும், வெற்றி.
வண்டி இறக்கணும் சாமி. பாப்பாவுக்கு 8 மாதம் ஆகுது.
இறக்கிக்கா, ஆடிக்கு பிறகு இறக்கு, ஆத்திரப்படாத, நல்லா இருந்துதான்
பாப்பாவுக்கு 8 மாதம் ஆகுது.
போயிட்டு வரலாம். சந்தோஷமான செய்தி அம்மா. அதே ராஜபாளையம் இல்லை, தன் தொழிலில் மன வருத்தப்பட்டு வேதனை அடைந்து வந்த மக்கள். என்ன தொழிலம்மா?
வசூலே சாமி.
வசூல் தான். பழைய மாதிரி வசூலாக மாட்டுக்கு. அட்ரா உக்காடியா காலில் வந்துட்டு வாங்க போய் இல்லையா? நல்லா இருக்கட்டும், எல்லாரும் நம்ம பிள்ளைகள் தானப்பா. கர்மசாமிக்கு இந்தா நிறைய வசூலாகும், நிறைய வசூலாகும். சொந்தமா வீடு தாரேன், நல்லா இருங்க,
சரி சாமி.
வெற்றி அடைங்க,
கால் கை சுகத்தை கொடுத்தாலே போதும். அதில் வலி
ஐஸ்வர்யமா இருங்க, என்னைக்கும் உயர்ந்திருங்க, வெற்றி அடைங்க.
சாமி. இந்த கட்டி மறையவே மாட்டேங்குது சாமி.
என்னம்மா கட்டி
வலிக்குது லேசா.
ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கும், பெருசாக ஒன்றும் பாதிக்காது, கவலைப்படாத, நல்லா இருக்கும். சரி, மகிழ்ச்சி அடைங்க, நல்லா ஓடும்.
நல்லது சாமி.
இந்த கனியும் பணத்தையும் கொண்டு போய் சந்தோஷமா இருங்க. போங்க போங்க. தன் உடன் பிறந்தோர்களை பற்றி ஒரு சின்ன கவலை யாருக்கு? ராஜபாளையத்திலிருந்து. யாரம்மா? என்னக்கா? அக்கா,
என் மகனுக்கு வேலை கிடைக்கணும், குழந்த பாக்கியம் கிடைக்கணும்.
உன் கூட பிறந்தவங்களை பற்றி என்ன கவலைன்னு கேட்டேன்.
என் மகனுக்கு மகளுக்கு மகளுக்கு.
மகனுக்கு அங்கே இருங்க. கர்மசாமிக்கு உங்க அம்மா போய் பார்த்தியா? கூப்பிட்டியா? வரமுனாளா? வரமுன்னு சொல்லலை. போன வாரமே உனக்கு எல்லா ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்தாச்சு. அதை நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணி இருந்துக்கணும். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு கல்வியும் தெளிவும் தாரேன். இந்த அப்படி வெற்றி உண்டு. வரலாம் பக்கத்தில். நல்லா இரு மகனே, வருமானம் கிடைக்கும், ஐஸ்வர்யமா இருக்கும். அதே அம்மா சமுத்திரம் எல்லை கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தது யார்? ஏக்கா உங்களுக்கு அம்மா சமுத்திரமா? கோய் அம்மா சமுத்திரமா? இல்ல. காலம் யாருக்கு கல்யாணம் நீங்க கக்கிய? வரக்கூடிய ஐப்பசி மாதத்துக்குள் உன் ரெண்டாவது பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம் நடந்துரும்.
ரெண்டாவது பையன்.
பொண்ணு வந்து சேர்ந்தாச்சு, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றிகரமாக நடக்கும், சந்தோஷமா நடத்திக்கலாம். சென்னை வாசியாக இருப்பார்கள். வெற்றி முடித்தார். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு உடல்நிலைக்கு என்ன பிரச்சனை?
இன்னும் மவனுக்கு பார்க்கணும்.
என்ன செய்யுது?
அவனுக்கு மூத்திரம் நல்லா போக மாட்டேங்குது.
யூரின் சரியா போக மாட்டேங்குது. அங்கே போயிட்டு வா, என்னன்னு கேட்குறேன். ஒரு கேள்வியில் விடை இருக்க பார்ப்போம், சரி வருமானம். அடைச்சிருக்கு. யூரின் போகிற பாதையில் ஒரு சவ்வு மெல்லியதாக அடைத்திருப்பதாக ரிப்போர்ட் இருக்க. அதை மைனர் ஆப்ரேஷன் மட்டும் சரியாயிரும். ஆபத்தில்லாம காப்பாற்றி தரேன், வெற்றியாக நடக்கும். இந்தா வழிவகுத்தாரேன். 18.